ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீசனுக்கே முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா கிடைக்கும். அந்த முருங்கைக்காய் சீசனில் இந்த தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் தொக்கு பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா உரத்த காயாக வாங்கிக்கோங்க. ஆனால் பிஞ்சு காயாக இருக்கணும், முத்தலாக இருக்கக்கூடாது. காயை இப்படி திருப்பி பார்த்திங்கன்னா நல்லா இப்படி பிளெண்டாகி வரணும், உடையக்கூடாது. அதுதான் முத்தலாக இளங்காயான்னு பார்க்குறதுக்கு தே கரெக்டான பக்குவம். இப்போ இதை இட்லி பானை மேலே வச்சு இட்லி வேக வைக்கிற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. கத்தியில் லைட்டாக கீறி பார்த்திங்கனாலே கீறி வந்துடும். இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம உரித்து எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே மசாலா வறுத்து எடுத்துக்குவோம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் அந்த ஸ்பைசஸ் எல்லாம் வதங்கி வரும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தனி மல்லித்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ம வரமிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நிறம் மாறணும்னு இல்லைங்க, கொஞ்சம் எண்ணெயில் வெந்து வந்தோடனே நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸை சேர்த்து மசாலாவை வறுத்தரலாம். இப்போ நான் முருங்கைக்காய் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதோட சதப்பத்தை பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூன் வச்சு இப்படி சுரண்டி எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடும். ஒரு சின்ன எலுமிச்சப்பழ அளவுக்கு புளியை ஊற போட்டுட்டு நம்ம முருங்கைக்காய் உரிக்கிற நேரத்துக்கு புளியும் ஊறிடும். லைட்டாக அப்படி கீறி விட்டாலே நமக்கு நல்லா அந்த சதப்பத்தெல்லாம் எடு சூப் ஸ்பூனில் எடுக்கிறதுக்கு சூப்பராக வந்துடுங்க. இப்போ மசாலா வறுத்த அதே கடாயில் நல்லெண்ணெய் நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சது கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலையும் ஒரு நாலஞ்சு வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வரமிளகாயும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நிலக்கடலையும் நல் ஏற்கனவே வறுத்த நிலக்கடலைங்கிறதுனால நான் லைட்டாக வறுத்து விட்டுக்கிட்டேன். இப்போ மசாலா நம்ம வறுத்ததை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடாயில் சேர்த்துருங்க. கடாயில் சேர்த்துட்டு மிக்சி ஜார்லேயே இந்த புளியை கரைச்சி சேர்த்து மிக்சி ஜாரை அலசி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொஞ்சமாக மல்லித்தழையை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா அந்த கிரேவி வந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா தண்ணியெல்லாம் வற்றிடணும். புளி தண்ணியெல்லாம் நல்லா வற்றுனதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்டால் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வெல்லம் சேர்த்துக்கலை. நல்லா முருங்கைக்காய் அந்த சதப்பத்தெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இன்னும் நல்லா கொஞ்சம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா சுண்டாக வத்திருச்சுங்க. தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தில் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலாப்பில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து தொக்கு சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வாங்க முருங்கைக்காய் தொக்கு வச்சு சோறு சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்ஸ்டா ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.